கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹெர்மன் லான்ச் என்ற ஒரு பிரபல ஊழியக்காரர், அவர் ஜெர்மானிய யூதராய் இருந்தபடியினாலே ஹிட்லரால் கைது செய்யப்பட்டு குறித்த நாளிலே மரண தண்டனை நிறைவேறுவதாய் இருந்தது. அவர் சிறையில் இருக்கும்போது தன்னுடைய பெற்றோருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டது, நான் இப்பொழுது மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. என் நாமத்தின் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே நான் சந்தோஷப்பட்டு களி கூறுகிறேன். பரலோகத்தில் என்னுடைய பலன் மிகுதியாய் இருக்கிறது. இன்னொரு வகையிலும் சந்தோஷம் என்னவென்றால், இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் திடீரென்று மரணத்தை சந்திக்கிறார்கள். அவர்கள் எதிர்பாராத நேரத்திலே மரணம் நேரிட்டு விடுகிறது. ஆனால் எனக்கு நாள் குறிக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட நாளில் நான் மரணமடைய போகிறேன். முன்னதாகவே எனக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை விட நான் அதனால பாக்கியவான். நான் அதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன். கடைசி நிமிஷம் வரை கர்த்தரை பற்றி கொண்டு அவருடைய நாமத்தை அறிக்கை செய்கிறவனாய் இருக்கிறேன். எனவே நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். கிறிஸ்துவின் வசனத்தை அன்றி வேறொன்றும் உங்களை ஆறுதல் படுத்த முடியாது. இதுவரை நான் கிறிஸ்துவின் மீது வைத்த நம்பிக்கையை காத்துக் கொண்டது போல நீங்களும் காத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலே ஒரு மகன் உங்களை விட்டு பிரிந்து போகிறான் என்பதை விட அவன் நித்தியத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறான், நாமும் அதை நோக்கி செல்கிறோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அது உங்களுக்கு ஆறுதலாய் இருக்கும் என்று அவர் கடிதம் எழுதினார். யோவான் 3:18, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. ரோமர் 8:11, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். நான் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆம், என் தேவனை முகமுகமாய் தரிசிப்பேன், அவரோடு சந்தோஷத்தை மகிழ்ந்திருப்பேன் என்று சொல்லி இவ்வளவு நாளும் நான் விசுவாசித்திருக்கிறேனே, அந்த விசுவாசத்தின் பலனை அடைய போகிற நாள் தான் நான் மரணத்தை சந்திக்கப் போகிற அந்த நாள். எனவே அது தேவனை நான் பார்க்கும் நாள் என்பதனால் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். நீங்கள் ஆறுதல் அடையுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த கடிதம் இருந்தது. மறுமையை குறித்த நம்பிக்கை நமக்குள் திடமாய் இருந்தது என்றால், தேவகுமாரனை திடமாய் விசுவாசித்து அவரை விசுவாசிக்கிறவன் நிச்சயமாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று விசுவாசித்தோம் என்றால் நாம் நித்தியத்திலே சேருவோம். அதற்கு முன் நாம் கடந்து செல்லும் பாடுகள் எல்லாம் நமக்கு மகிமையாக பரலோகத்திலே மிகுந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.